தம்பி, உருளைக்கிழங்கு வேணுமா அண்ணா? ஆ, வேக வைக்கல சாமி, அம்மா கையிலலாம் ஒன்றும் இல்லை, வேக வைக்கலடி என் தங்க புள்ளடி. ஆ, அம்மா வேக வச்சு முட்டை வேக வச்சுருக்கேன், அப்பா உதுத்து போடுவான். ஆ, ஏன் சாமி உருளைக்கிழங்கு போதுண்டி. ஆ, போதும் சாமி. என் பிள்ளை இன்றைக்கி தான் கத்துது, இன்றைக்கி தான் என் பிள்ளை இன்றைக்கி தான் கத்துது, என் பிள்ளை இன்றைக்கி தான் கேட்குது, என் பிள்ளை இன்றைக்கி தான் கேட்குது. என் பிள்ளைக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா பசிக்குது. ம், வேணாம் சாமி, போதும் உருளைக்கிழங்கு போதும். பச்சை உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வயிற்றுக்கு சேராது. 2 பீஸ் தான் அம்மா தருவேன், அதுக்கு மேலே தரமாட்டேன். என்ன, அதை நீ சாப்பிட்டுட்டீல்ல, அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது சாமி. கொஞ்ச நேரம் இரு. பாவு குடிச்சிட்ட அப்பா உனக்கு வந்து முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன், அப்பா ஊற்று போடுவான். சரியா? படுத்துக்கோ, நீ படுத்துக்கோ, இங்கே படுத்துக்கோ. ஆ, இங்கே படுத்துக்கடி, கீழே இறங்கக்கூடாது. நீ வெயிட்டிங்கா? மீக்கு முட்டை மீக்கு வெயிட்டிங்கா? தம்பி பிள்ளையுமா முட்டை மீக்கு வெயிட்டிங்க எல்லாரும். சரி உட்காந்துக்க உட்காந்துக்க. ஆ சூப்பர்ரா, எல்லா இடத்தையும் நீங்கள் பிடிச்சிக்குங்கடா. அம்மாவுக்கு இங்கே ஒயர்லாம் தொடக்கூடாது, அடிச்சிடுவா அம்மா. ம் ம்.